ஒருமுறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மத்தியில் கடும் போராட்டம் நடந்தது. அந்த நேரத்தில் தேவர்கள் சிவனிடம் ரட்சைக்காக வேண்டினார்கள். பரமசிவன் கருணை கொண்டவராக இருப்பதால் அவர்களை காப்பாற்ற ஒரு வழி கண்டுபிடிக்க விரும்பினார். அந்த நேரத்தில் சமுத்திர மந்தனத்தின் போத பகவான் விஷ்ணு மற்றும் தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து அமிர்தத்துடன் கூடவே காலகூடம், அழியாத விஷம் வெளியே வந்தது. அந்த விஷம் உலகனைத்தையும் அழிக்கும் அளவிற்கு பேரழிவை உருவாக்கக்கூடியது. அப்போது எல்லா உலகங்களையும் காத்து பாதுகாக்க சிவன் அந்த விஷத்தை தனது கழுத்தில் போட்டு நிறுத்தி கொண்டார். இந்த விஷம் அவருடைய கழுத்தை நீளமாக மாற்றியது. அதனால் அவர் நீலகண்டன் என்ற பெயரை பெற்றார். இந்த அதிசயமான நிகழ்வு நடந்தது சிறப்பு கொண்ட ஒரு ராத்திரியில். அன்றைய நாள் சிவனுடைய பக்தர்கள் முழு இரவும் கண் விழித்திருந்து அவரை வழிபட்டனர். இதுவே மகா சிவராத்திரி என்ற விழாவாக பரிணமித்தது. இந்த இரவு முழுவதும் சிவனை நினைத்து தூங்காமல் இருத்தல், கோவில்களில் பூஜை பூசைகள் செய்யும் நடைமுறை அதனால் வந்தது. சிவராத்திரி அன்று பக்தர்கள் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் அவர்களுக்கு இறை அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.